நாடெல்லாம் வள்ளுவனை நகலெடுக்கும், நகரெல்லாம் கம்பனது புகழ் விரிக்கும், ஏடெல்லாம் இளங்கோவின் நகல் பதிக்கும், எழுத்தெல்லாம் பாரதியை படம் பிடிக்கும், எட்டு திக்கும் தமிழின் புகழ் மணக்கும், தமிழை நினைத்தாலே நாவினில் தேன் இனிக்கும், தமிழில் மயங்கி அவையோரை வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. நாளெல்லாம் பொழுதெல்லாம் தேசப்பற்றில் வாழ்ந்தவர், பிள்ளையெல்லாம் பள்ளி செல்ல கல்வி கண்ணை திறந்தவர், கொள்ளை கொள்ளையாய் சொத்து சேர்க்கா சொக்க தலைவராய் வாழ்ந்தவர், மக்கள் தொண்டை மனதில் கொண்டே மக்களாட்சி கண்டவர், புவி வாழ்க்கை ஆசையில்லா புனித வாழ்க்கை வாழ்ந்தவர். என்ன கொடுப்பான் எதை கொடுப்பான் என்று இவர்கள் எண்ணும் முன்னே கலை கொடுப்பான், கல்வி கொடுப்பான், போதாது போதாதென்றால் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் தலைவன் தன்னை கொடுப்பான், தன் உயிரையும் கொடுப்பான். ஆறடி உயரம் அவரால் ஏழ்மைக்கு துயர். சிவகாமியின் தவ புதல்வன் இந்தியாவின் பெருந்தலைவன். தமக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்பவர்களால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் பொற்காலம் எதுவென்றால் அது காமராசரின் ஆட்சிதான் என்று சிறு குழந்தை கூட கூறும். உலக அரசியல் வல்லுநர்களே அவரின் ஆட்சியை கண்டு வியந்துள்ளனர். வெண்மையும் தூய்மையும் உடையில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் கொண்ட தூய்மையான தலைவன். தமிழ்நாட்டில் கல்வி வளர்ந்திட அரும் பாடுபட்டது பட்டவர். அதற்கு வறுமை தடையாக இருப்பதை அறிந்து மதிய உணவு திட்டத்தை பள்ளிகளுள் கொண்டு வந்து உலகையே வியப்படைய செய்தார். நாட்டின் முதுகெலும்பாகிய விவசாயம் செழிக்கவும் பொருளாதாரம் ஏற்றம் பெறவும் இதை விடாமல் உழைத்தவர். மனித குலத்துக்கும் நாட்டிற்கும் அருந்தொன்றாற்றி பாரத மக்களின் உள்ளங்களில் நிலையான இடத்தை பெற்றவர் காமராசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதிலிருந்தே தேசிய விடுதலை விடுதலை போராட்டங்களில் ஈடுபடுத்திக் கொண்டார். காந்தியடிகளின் தலைமையின் கீழ் நடந்த போராட்டங்களில் கலந்து கொண்டார். அதனால் பலமுறை சிறை சென்றார். ஏழை மக்களை கண்டு மனமிறங்கியவர். பேச்சை குறை செயலை அதிகமாக்கு என்ற தத்துவத்தின்படி வாழ்ந்தவர். அரசியல் மேதையாக திகழ்ந்தவர். பல அரசியல் தலைவர்களை உருவாக்கிய கிங் மேக்கர். காமராஜர் போல பண்புடையவர்கள் இருப்பதால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அப்படி இல்லாவிட்டால் அது மண்ணோட மண்ணாக அழிந்துவிடும். இதைத்தான் திருவள்ளுவரும் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு வாய்வது மண் என்கிறார். பெருந்தன்மை, எளிமை, வஞ்சனையற்ற உள்ளம், அஞ்சாமை ஆகிய பண்புகள் உறைவிடம் பதிவிப்பித்து அவரை என்னாலும் ஆட்கொண்டதில்லை. காங்கிரஸ் இயக்கத்தில் கொடிப்பிடிக்கும் அடிப்படை தொண்டனாய் இருந்து தன்னலமற்ற தன் உழைப்பினால் கொடி கட்டி ஆளும் உயர் அமைச்சர் ஆனவர். அவரது தன்னலமற்ற தன்மைக்கு ஒரே எடுத்துக்காட்டு அரசியல் முதியோர்கள்.
பதவி விலகி இளைஞர்களுக்கு வழிவிடுவோம் என்று தன் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தவர். ஏழைகளின் வயிறு பசியை போக்க அவர்களின் வயிற்று பசியை போக்கியவர். பள்ளிகள் பல திறந்து தம் பதவியில் சிறந்து அரசியலுள் உயர்ந்து தமிழகத்தில் தலை நிமிர்ந்து இறந்தும் வாழும் ஏழை பங்காளர். அவர் நிறமோ கருப்பு, அவர் தரமோ சிறப்பு. அவர் பெரியதாக ஒன்றும் படிக்கவில்லை, ஆனால் அவரை படிக்காதவர் என்று எவரும் இல்லை. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் கல்விக்கண் திறந்த காமராசர் தான் தமிழகத்திற்கு இறைவன் என கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழகாக பேசிய செந்தமிழ் ஆதவனுக்கு நன்றி சார். அடுத்தது.